தமிழ் திரு சமரா மியூசிக் சேனல் வழங்கும் வாழ்வில் மாற்றம். ஐயன் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் தினம் பாருங்க, பகிருங்க. பொருட்பால் அங்கவியல்
எழுபத்தி நான்கு நாடு குறள் எழுநூற்றி முப்பத்தி ஏழு. இருபுணலும் வாய்ந்த மலையும் வருபுணலும் வல்லரனும் நாட்டிற்கு ஊறுப்பு. இரு புனலும் வாய்ந்த மலையும் வருபுணலும் வல்லரனும் நாட்டிற்கு ஊறுப்பு. பொருள்: கீழ் நீரும் மேல் நீரும் என்னும் இரு நீர்வளமும் வளம் வாய்ந்த மலைகளும் ஆறுகளும் வலிமையான அரண்களும் ஒரு நாட்டிற்கு வேண்டிய உறுப்புகளாம். பொருள்: கீழ் நீரும் மேல் நீரும் என்னும் இரு நீர்வளமும் வளம் வாய்ந்த மலைகளும் ஆறுகளும் வலிமையான அரண்களும் ஒரு நாட்டிற்கு வேண்டிய உறுப்புகளாம். நன்றியுடன் உங்களில் ஒருவர்.